ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சவுந்தர், இது கோபி 360. நம்ம இந்த என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன கொய்யா மரம் இருக்குது. அந்த கொய்யா மரம் வந்து கொஞ்சம் நல்லா காய்க்கக்கூடிய கொய்யா மரத்தோட தண்டு கொண்டு வந்து நம்ம விதையா இது பண்ணி அதன் மூலிமா நம்ம செடி வளர்த்துருந்தோம். இது என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டிங்கன்னா, கொஞ்ச நாள் ஒரு 2 மாதத்துக்கு செடி நல்லா வளர்ந்து நல்லா தளிர் விட்டு நல்லா இயற்கை குப்பை உரமெல்லாம் போட்டதுனால நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ என்னென்னா, அதில் ஒரு வண்டு நோய் வந்து அந்த வண்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வண்டுகளை கிட்டத்தட்ட ஒரு 4-5 வண்டுக்கு இருக்குது. இது இங்கே ஒரு வண்டு இருக்குது. அப்புறம் மேலே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் 2 வண்டு இருக்குது. இதில் ஒரு 4-5 வண்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இங்கே 2 வண்டு தெரியும். இதுக்கெல்லாமே இந்த இலை கடிச்சு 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 நல்லா இருந்த இலை எல்லாமே ஹோல்ஸ் ஹோல்ஸாக ஆகிப்போச்சு. இதனால் பார்த்திங்கன்னா இதில் கொழுந்துலேருந்து நல்லா கடிச்சதுனால அந்த செடி இதுக்கு மேலே வளர மாட்டேங்குது. இதுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு இயற்கை முறையில் ஒரு மருந்து அடித்து பார்த்தோம். அடித்து நோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மருந்து தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பாவமாக இருக்குது இந்த மரத்தை பார்க்குறதுக்கு. ரொம்ப
இந்த கொய்யா மரத்தை பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா அது புழு கடிக்கல, ஆனால் ஒரு வண்டு கடிச்சிருக்கு. இந்த வண்டு பார்த்திங்கன்னா ஒரு 3-4 வண்டு இருக்குது இதில். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம ஷார்ட்ஸ்லேயே இந்த வீடியோ போட்டிருப்போம். பட் யாரும் இதுக்கான என்ன சொல்யூஷன் சொல்லி மருந்து யாரும் கமெண்ட் பண்ணல. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பாவமாக இருக்குது அந்த மரத்தை பார்க்குறதுக்கு. நாங்களும் இயற்கை முறையில் மருந்தெல்லாம் அடித்து பார்த்தோம். பட் அது சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மருந்து இருந்தால் சொல்லுங்கள். நல்லா தணிஞ்சு நல்லா வந்து நல்லா உரம் போட்டு நல்லா வளர்ந்த ஒரு மரம். அந்த செடி பார்த்துட்டிங்கன்னா இப்படி புழு வண்டு கடிச்சதுனால பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு இது இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உலகம் மலர சப்ஸ்கிரைப். மறக்காமல் இதுக்கான கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கும் போட்டுருங்க. பாய்.